அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel Educational Hotspot. Last வீடியோவில் இந்திய தேசிய காங்கிரஸ் பகுதியிலிருந்து ஒரு பதினைந்து கேள்விகள் பார்த்தோம். முழுக்க முழுக்க tenth book twelfth book base பண்ணி எடுத்தது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பகுதி ரெண்டு, அதாவது out source plus previous year கொஸ்டின்ஸ்லேருந்து ஒரு இருபது கேள்வி பார்க்கலாம். ஓகேங்களா? முதல் கேள்வி பாருங்கள். ஆலன் ஆக்டேவியன் ஹியூமை காங்கிரஸின் தந்தை என்று வர்ணித்தவர் யார்? ஆலன் ஆக்டேவியன் ஹியூமை காங்கிரஸின் தந்தை என்று வர்ணித்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சுரேந்திரநாத் பானர்ஜி, உமேஷ் சந்திர பானர்ஜி, அன்னி பெசன்ட், தாதாபாய் நவ்ரோஜி. ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான answer option B, Umesh Chandra Banerjee. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். யாருடைய யோசனையின்படி இந்திய தேசிய யூனியன் என்று இருந்த பெயர் இந்திய தேசிய காங்கிரஸ் என்று மாற்றப்பட்டது? யாருடைய யோசனையின்படி இந்திய தேசிய யூனியன் என்று இருந்த பெயர் இந்திய தேசிய காங்கிரஸ் என்று மாற்றப்பட்டது? உமேஷ் சந்திர பானர்ஜி, தாதாபாய் நவ்ரோஜி, சுரேந்திரநாத் பானர்ஜி, கோபாலகிருஷ்ண கோகலே. ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான answer option B, Dadabhai Naoroji. ஓகேங்களா? மூன்றாவது கேள்வி பாருங்க. கூற்று ஒன்று, முதல் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட எழுபத்தி ரெண்டு பேர் பிரேவ் செவன்டி டூ என்று அழைக்கப்பட்டனர். முதல் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட எழுபத்தி இரண்டு பேர் பிரேவ் செவன்டி டூ என்று அழைக்கப்பட்டனர். கூற்று இரண்டு, முதல் காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு அப்போதைய வைஸ்ராய் ரிப்பன் பிரபு தேநீர் விருந்து அளித்தார். ஸோ கூற்று கவனமாக படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டு சரி, ஒன்று தவறு, ஒன்று இரண்டு சரி, ஒன்று இரண்டு தவறு. ஸோ என்ன ஆன்சர் வரும்? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ என்ன தவறு பாருங்கள். முதல் காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு அப்போதைய வைஸ்ராய் டஃப்ரின் பிரபு தேநீர் விருந்து அளித்தார். ஓகேங்களா? அது ரிப்பன் பிரபு கிடையாது, டஃப்ரின் பிரபு. ஓகேங்களா? ஸோ முதல் கூற்று சரியானது. ஸோ அந்த எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் இருந்தாங்க இல்லைங்களா? எழுபத்தி ரெண்டு பேரில் இருபத்தி ரெண்டு பேர் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த எழுபத்தி ரெண்டு பேரும் பிரேவ் செவன்டி டூ என்று அழைக்கப்பட்டனர். ஸோ அது சரியான கூற்று.
நான்காவது கேள்வி பாருங்க. இந்தியர்களுக்கு சுதந்திரம் வழங்குவதற்கு பதிலாக பிரிட்டிஷ் பேரரசின் நீண்ட ஆயுளை உறுதி செய்வதற்காக ஆங்கிலேயர்களால் தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இந்திய தேசிய காங்கிரஸ் என்று கூறியவர் யார்? ஸோ இன்னொருக்க ரீட் பண்ணுறேன். இந்தியர்களுக்கு சுதந்திரம் வழங்குவதற்கு பதிலாக பிரிட்டிஷ் பேரரசின் நீண்ட ஆயுளை உறுதி செய்வதற்காக ஆங்கிலேயர்களால் தொடங்கப்பட்ட அமைப்பு தான் இந்திய தேசிய காங்கிரஸ் என்று கூறியவர் யார்? தாதாபாய் நவ்ரோஜி, மதன் மோகன் மாளவியா, லாலா லஜபதி ராய், ஜி சுப்பிரமணியம். ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, நான்காவது கேள்விக்கான answer option C Lala Lajpat Rai. ஓகேங்களா? ஸோ இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ்ங்கிற அந்த அமைப்பே வந்து ஆங்கிலேயர்களால் தான் முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டது, இந்தியர்களின் முயற்சியால் அல்ல அப்படிங்கிறார். ஓகேங்களா? அதாவது இந்தியர்கள் முயற்சி மேற்கொண்டார்கள், ஆனால் ஆங்கிலேயரின் ஆலோசனைப்படிதான் இந்த அமைப்பு தொடங்கப்பட்டது அப்படின்னு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஐந்தாவது கேள்வி பாருங்க. பின்வருவனவற்றுள் காங்கிரஸோடு நட்பு பாராட்டிய அமைப்புகளுள் பொருந்தாததை தேர்வு செய்க. பின்வருவனவற்றுள் காங்கிரஸோடு நட்பு பாராட்டிய அமைப்புகளுள் பொருந்தாததை தேர்வு செய்க. பம்பாய் ராஜதானி கழகம், பூனா சர்வஜனிக் சபை, சென்னை வாசிகள் சங்கம், இந்திய கழகம். ஸோ இது எதில் எது பொருந்தாதது? ஓகேங்களா? ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சென்னை வாசிகள் சங்கம். ஓகேங்களா? பாருங்க, பம்பாய் ராஜதானி கழகம். ஸோ இது இந்த அமைப்பை தொடங்கினவங்க யாருன்னா ஃபெரோஷா மேத்தா, பத்ருதீன் தியாப்ஜி மற்றும் கேடி தலாங். இந்த மூவரும் இணைந்து இந்த பாம் பம்பாய் ராஜதானி கழகம் எனும் அமைப்பை துவங்கினர். ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் வருடம். ஸோ இது பின்னாளில் இந்திய தேசிய காங்கிரஸோடு இணைக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், பூனா சர்வஜனிக் சபை. ஸோ இந்த அமைப்பை தொடங்கினவர் எம்ஜி ரானடே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில். ஓகேங்களா? ஸோ அடுத்து சென்னை வாசிகள் சங்கம். ஸோ இந்த அமைப்பு கஜாலு லட்சுமி நரசு அவரால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது வருடம் துவ துவங்கப்பட்டது. அடுத்து இந்திய கழகம். ஸோ இதை துவங்கியவர் சுரேந்திரநாத் பானர்ஜி மற்றும் ஆனந்த மோகன் போஸ் இருவரும் இணைந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு துவங்கினர். ஓகேங்களா? ஸோ இதில் பம்பாய் ராஜதானி கழகம், பூனா சர்வஜனிக் சபை, சென்னை மகாஜ மகாஜன சபை, இந்திய கழகம். ஸோ இந்த நான்கும் காங்கிரஸோடு நட்பு பாராட்டிய அமைப்புகள். ஓகேங்களா? ஸோ சென்னை வாசிகள் சங்கம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்குள் மட்டுமே செயல்பட்டது. ஓகேங்களா? சென்னை நகர பகுதிக்குள் மட்டுமே அது செயல்பட்டது. ஸோ இது அதுதான் பொருந்தாதது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி. இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வில் வந்தே மாதரம் என்ற தேசிய பாடல் முதல் முறையாக பாட பாடப்பட்டது?
எந்த அமர்வில் வந்தே மாதரம் என்ற தேசிய பாடல் முதல் முறையாக பாட பாடப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு கல்கத்தா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு அலகாபாத், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்கு சென்னை, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா. ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா அமர்வு. ஓகேங்களா? ஸோ அங்கே நடந்த அமர்வில் தான் வந்தே மாதரம் என்ற தேசிய பாடல் முதல் முறையாக பாடப்பட்டது. ஸோ அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் ரஹமத்துல்லா எம் சயானி. ஓகேங்களா? ஸோ அந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு மாநாட்டின் தலைவர் ரஹமத்துல்லா எம் சயானி. ஏழாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது? தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்ட அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு லக்னோ மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கல்கத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது லாகூர். ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கல்கத்தா மாநாட்டில் தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் பியா பிஎன் தர். ஓகேங்களா? பிஷன் நாராயண் தர் என் என்பவர் தலைமை தாங்கினார். ஓகேங்களா? ஓகே, ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று கல்கத்தா மாநாடு. எட்டாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் முதலாவது மாநாட்டின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் முதலாவது மாநாட்டின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? A O Hume, Surendranath Banerjee, Pherozeshah Mehta, Dadabhai Naoroji. So answer பண்ணுங்க. முதலாவது மாநாட்டின் பொதுச் செயலாளர். ஓகேங்களா? தலைவர் கிடையாது, பொதுச் செயலாளர். ஓகே, இதுக்கான answer option A Allan Octavian Hume. ஓகேங்களா? ஸோ அவர்தான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒன்பதாவது கேள்வி பாருங்க. பின்வரும் தீர்மானங்களில் எது இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது? பின்வரும் தீர்மானங் தீர்மானங்களில் எது இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது? இந்திய தே ஆப்ஷன் பாருங்க. இந்திய அரசாங்கத்தின் நடைமுறை பற்றி விசாரிக்க அரசு ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும். இந்திய அரசாங்க பணிக்கான தேர்வுகளை இந்தியாவிலும் நடத்துவதன் நடத்துவதுடன் அதில் கலந்து கொள்வதற்கான வயதையும் உயர்த்த வேண்டும். நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிக்க வேண்டும். படைப்பயிற்சி அளிக்க இந்தியாவிலேயே இராணுவ கல்லூரி அமைக்க வேண்டும்.
ஸோ இதில் எது இந்திய தேசிய காங்கிரஸின் இரண்டாவது மாநாட்டில் நிறை நிறைவேற்றப்பட்டது? எந்த தீர்மானம்? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிக்க வேண்டும். ஸோ இந்த தீர்மானத்தை தான் இரண்டாவது காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. ஸோ மீதி இருக்கிறது பாருங்கள், ஆப்ஷன் ஏ பி ரெண்டும் பார்த்தீங்கன்னா முதல் காங்கிரஸ் மாநாட்டில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம். அதிலும் குறிப்பாக ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தின் நடைமுறை பற்றி விசாரிக்க அரசு ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் அப்படின்னு அப்படிங்கிறது தான் முதல் தீர்மானம். ஸோ அந்த முதல் தீர்மானத்தை கொண்டு வந்தவர் ஜி சுப்பிரமணியம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ பி ரெண்டும் வந்து முதல் மாநாட்ட மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு. ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா படைப்பயிற்சி அளிக்க இந்தியாவிலேயே இராணுவ கல்லூரி அமைக்க வேண்டும். ஸோ இந்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது மாநாட்டில் முன்மொழியப்பட்டது. ஓகேங்களா? மூன்றாவது காங்கிரஸ் மாநாடு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. பத்தாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டின் போது சென்னை மாநிலத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டின் போது சென்னை மாநிலத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? எல்பின்ஸ்டன் பிரபு, Charles Verney, John Henry, Connemara Prabhu. Answer பண்ணுங்க. ஸோ இது ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் மோஸ்ட்லி. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கன்னிமாரா பிரபு. ஓகேங்களா? மூன்றாவது மாநாட்டின் போது சென்னை மாநிலத்தின் கவர்னராக இருந்தவர் கன்னிமாரா பிரபு. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். பதினோராவது கேள்வி பாருங்க. தாதாபாய் நவ்ரோஜி சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியே இந்தியாவின் கனவு என்று எடுத்துரைத்த காங்கிரஸ் அமர்வு எது? தாதாபாய் நவ்ரோஜி சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியே இந்தியாவின் கனவு என்று எடுத்துரைத்த காங்கிரஸ் அமர்வு எது? கல்கத்தா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, சூரத் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அகமதாபாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, சென்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஸோ இதில் எந்த மாநாட்டில் சுயராஜ்யம் அல்லது தன்னாட்சியே இந்தியாவின் கனவு என்று எடுத்துரைத்தார்? ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான answer option A Calcutta Congress மாநாடு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. சுரேந்திரநாத் பானர்ஜி இந்தியாவின் பர்க் என்று அழைக்கப்பட்டார். சுரேந்திரநாத் பானர்ஜி இந்தியாவின் பர்க் என்று அழைக்கப்பட்டார். காரணம், பிரிட்டிஷ் அரசியல் தத்துவ ஞானியான எட்மண்ட் பர்க்கின் தாராளவாத தத்துவங்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். ஸோ இது ஈஸி தான் கொஸ்டின். ஆப்ஷன்ஸ் பார்த்து ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று காரணம் இரண்டும் சரியானது. ஸோ காரணமும் சரிதான். ஓகேங்களா? இந்திய தேசிய காங்கிரஸ் கீழ்கண்டவற்றுள் எந்த நாளை சுதந்திர நாளாக அறிவித்தது? பதிமூன்றாவது கேள்வி. இந்திய தேசிய காங்கிரஸ் கீழ்கண்டவற்றுள் எந்த நாளை சுதந்திர நாளாக அறிவித்தது? இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, இருபத்தி ஒம்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது இந்திய தேசிய காங்கிரஸ் சுதந்திர நாளாக அறிவித்தது. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பூர்ண சுயராஜ்யம் பெறுவதே முழுமையான நோக்கம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருப்பாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சுதந்திர நாளாக அறிவித்தது. ஓகேங்களா? பதினான்காவது கேள்வி பாருங்க. காங்கிரசின் முதற்கட்டத்தை ஏன் போர்க்குணமிக்க தேசியவாதிகள் அரசியல் யாசகம் என்று அழைத்தனர்? காங்கிரசின் முதற்கட்டத்தை ஏன் போர்க்குணம் மிக்க தேசியவாதிகள் அரசியல் யாசகம் என்று அழைத்தனர்? கூற்று பாருங்க. முதல் கூற்று, காங்கிரசின் முதற்கட்ட தலைவர்கள் பிரிட்டிஷாரின் தாராள கொள்கை மீது நம்பிக்கை வைத்திருந்தனர். இரண்டாவது, அவர்கள் தங்களுடைய குறைகளை அமைதியான வழியில் முன்வைப்பதையே நம்பினர். மூன்றாவது, பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர்கள் மீது அதிக கவனத்தை செலுத்தியது. எதுன்னு பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன் ஏ இரண்டு மட்டும், பி இரண்டு மற்றும் மூன்று, ஒன்று மட்டும், ஒன்று மற்றும் இரண்டு. ஸோ என்ன ரீசன்? ஓகே, பதினான்காவது கேள்விக்கு ஆப்ஷன் டி தான் ஆன்சர், ஒன்று மற்றும் இரண்டு. ஸோ அதுதான் ரீசன். ஓகேங்களா? தாராள கொள்கை மீது நம்பிக்கை வைத்திருந்தனர். அதே மாதிரி அவர்கள் தங்களுடைய குறைகளை அமைதியான வழியில் முன்வைப்பதையே நம்பினர். ஸோ இதனால் காங்கிரசின் முதற்கட்டம் போர்க்குணமிக்க தேசியவாதிகளால் அரசியல் யாசகம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்று மற்றும் இரண்டு. பதினைந்தாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் ஆரம்ப காலத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? இந்திய தேசிய காங்கிரசின் ஆரம்ப கால ஆரம்ப காலத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் துவங்கப்பட்டது. தேசிய ஒருமைப்பாட்டை வளர்ப்பது அதன் முக்கிய கொள்கையாகும். அது சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்தது.
ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் களம் உருவாக்க பாடுபட்டது. ஸோ இதில் எது வரும்? சரியானது அல்ல, அப்போது தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஓகே, பதினைந்தாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்தது என்பதுதான் தவறானது. ஓகேங்களா? பதினாறாவது கேள்வி பாருங்க. ஒரு பத்திரிகையாளராக பணியாற்றியதற்காக சிறைக்கு அனுப்பப்பட்ட முதல் இந்தியர் யார்? ஒரு பத்திரிகையாளராக பணியாற்றியதற்காக சிறைக்கு அனுப்பப்பட்ட முதல் இந்தியர் யார்? Balagangadhar Tilak, W C Banerjee, Lala Lajpat Rai, Surendranath Banerjee. So இது கிட்டத்தட்ட ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கேள்வி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஓகே, இதுக்கான answer option D Surendranath Banerjee. ஓகேங்களா? ஸோ பெங்காலி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை நடத்திட்டு இருந்தார். ஸோ அதில் ஆங்கிலேயருக்கு எதிராக சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பதிவிட்டதால் அவர் கைது செய்யப்பட்டார். ஓகேங்களா? ஸோ அதற்காக முதல் இந்தியர், ஒரு பத்திரிகையாளராக பணியாற்றியதற்காக சிறைக்கு அனுப்பப்பட்ட முதல் இந்தியர் Surendranath Banerjee. Option D the answer. பதினேழாவது கேள்வி பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் பாதுகாப்பு வாழ்வு கோட்பாடு என்ற கருத்து எங்கிருந்து உருவானது? இந்திய தேசிய காங்கிரசின் பாதுகாப்பு வாழ்வு கோட்பாடு என்ற கருத்து எங்கிருந்து உருவானது? ஆப்ஷன்ஸ் பாருங்க. W C Banerjee, William Wedderburn, Dufferin Prabhu, C F Andrews. Okay, so இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இதுக்கான answer option B William Wedderburn. So அவர் எழுதிய ஒரு புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான சதி திட்டங்களை ஏஓ ஹியூம் அவர்கள் கண்டறிந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இது எதுக்காக அந்த அமைப்பு துவ துவங்கப்பட்டது அப்படின்னா, இந்தியர்களின் தேசிய உணர்வை கட்டுப்படுத்த ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் மென்ஷன் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பின்னால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கிளர்ச்சி போல் பின்னாளில் வேறு ஏதும் புரட்சியோ கிளர்ச்சியோ ஆரம்பிக்கப்படக்கூடாது என்பதற்காக இப்படி ஒரு அமைப்பை ஆங்கிலேயர்களே திட்டமிட்டு ஏற்படுத்தினர் அப்படின்னு அவரோட புத்தகத்தில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கார். ஓகேங்களா? So answer William Wedderburn. So அடுத்து பதினெட்டு பாருங்கள். அரசு ஊழியர்கள் காங்கிரஸ் இயக்கத்தின் நடவடிக்கைகளில் பங்கேற்கக்கூடாது என்று உத்தரவிட்ட வைஸ்ராய். அரசு ஊழியர்கள் காங்கிரசின் இயக்கத்தின் நடவடி நடவடி நடவடிக்கைகளில் பங்கேற்கக்கூடாது என்று உத்தரவிட்ட வைஸ்ராய். கானிங் பிரபு, செம்ஸ்போர்ட் பிரபு, கர்சன் பிரபு, டப்ரின் பிரபு.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி டஃப்ரின் பிரபு. ஓகேங்களா? பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு பூனாவில் இருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது தொடர்பாக பின்வரும் காரணங்களில் எது சரியானது? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு பூனாவில் இருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது தொடர்பாக பின்வரும் காரணங்களில் எது சரியானது? ஆப்ஷன் பாருங்கள். பூனாவில் காலரா நோய் பாதிப்பு இருந்தது. பம்பாயில் தேவையான நிதியுதவி உத நிதியுதவி கிடைத்தது. பம்பாய் மக்கள் தொகை அதிக பம்பாய் மக்கள் தொகை அதிகமுள்ள பகுதியாக இருந்தது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அறிவுறுத்தப்பட்டது. ஆன்சர் பண்ணுங்க. முதல் மாநாடு பூனாவில் இருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது தொடர்பாக பின்வரும் காரணங்களில் எது சரியானது? ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பூனாவில் காலரா நோய் பாதிப்பு இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் முதல் மாநாட்டை அங்கிருந்து பம்பாய்க்கு ஒத்தி வைத்தனர். இருபதாவது கேள்வி பாருங்க. பின்வருபவர்களில் எவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் அமராவதி கூட்டத்தை மூன்று நாட்கள் தமாஷா என்று வர்ணனை செய்தனர் செய்தவர்? பின்வருபவர்களில் எவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் அமராவதி கூட்டத்தை மூன்று நாட்கள் தமாஷா என்று வர்ணனை செய்தவர்? சுரேந்திரநாத் பானர்ஜி, அரவிந்த கோஷ், அஸ்வினி குமார் தத், சதீஷ் முகர்ஜி. ஓகே, இதுக்கான answer option C Ashwini Kumar Dutt. So அவர்தான் அந்த அமராவதி கூட்டத்தை மூன்று நாட்கள் தமாஷா என்று வர்ணித்தார். ஸோ இது அவர் எதற்காக அப்படி வர்ணித்தார் என்பது என எனக்கும் தெரியல. ஓகேங்களா? நானும் அவுட் சோர்ஸில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ அது என்ன ரீசன்னால் அப்படி வர்ணனை பண்ணாருன்னு தெரியல. ஸோ அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பாலகங்காதர் திலகர் கைது செய்யப்பட்டதற்கு எதிராக ஆங்கிலேயருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது அந்த மாநாட்டில். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ரீசன் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அஸ்வினி குமார் தத் அவர்கள் ஏன் அப்படி வர்ணன் வர்ணிச்சார் அப்படிங்கிறத தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இதுக்கான கீ ஆன்சர் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கு. இது பார்த்து எவ்வளோ கேள்விகள் ரைட்டுன்னு மார்க் பண்ணுங்கள்.